வணக்கம். இன்னைக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 10ஆம் வகுப்பு இயல் 1 பார்க்க போகிறோம். மொதல் கொஸ்டின், அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை மிகுந்த நறுங்கனியே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா ஆப்ஷன் ஏ கனிச்சாறு. ரெண்டாவது கொஸ்டின், சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற பாடலை பாடியவர் யார்னா ஆப்ஷன் பி க சச்சிதானந்தன். மூணாவது கொஸ்டின், மகபுகு வஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் எந்தெந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார்? இதுக்கு ஆன்சர் ஏ தென்மொழி தமிழ்ச்சிட்டு. உலகியல் நூறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option B Perunchithiranar. அடுத்து ஆறாவது கொஸ்டின், பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? Option D Thuraimanickam. பள்ளிப்பறவை என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஆன்சர் டி பி பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் எந்தெந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை, ஆப்ஷன் ஏ. பாவிய கொத்து என்ற நூலை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். நூறாசிரியம் என்ற நூலை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே என்ற பாடலில் தென்னன் என்பது எம்மன்னனை குறிக்கும்? ஆப்ஷன் சி பாண்டியன். என் சுவை என்பது என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்ற நூலின் ஆசிரியர் ஆன்சர் பி பெருஞ்சித்திரனார்.